மதுரை மாநாட்டுக்கு ரெடியா மாமே அப்படின்ற அளவுக்கு தளபதியோட மாநாட்டுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பேனர் இப்போ வைரலாகி வருது. மதுரையில் நடிகர் விஜய் மாநாட்டுக்கு வந்துட்டு ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல விஜய் புகைப்படம் வந்துட்டு நடுவுலையும் சுற்றிலையும் அஜித்தோட ஹிட் பட ஸ்டில்ஸ் வந்துட்டு இருக்கு. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெடியா மாமே அப்படின்ற வாசகமும் வந்துட்டு ரசிகர்களிடையே வரவேற்பு அப்படின்றத தாண்டி சர்ச்சையும் கிளப்பி இருக்கு. என்னடா இது இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான். பட் தல ரசிகர்கள் தான் இந்த பேனரை வச்சிருக்கணும் அப்படின்றது வந்துட்டு கன்ஃபார்மா எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இருக்காங்க தல ரசிகர்கள் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, தளபதி ரசிகர்கள் தலைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இணைஞ்சிருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்துட்டு ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்துட்டு கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஸோ இந்த பேனர் பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்றது வந்துட்டு வேல்பாரி நாவலை தழுவி எடுக்கக்கூடிய திரைப்படம்னு சொல்லலாம். ஸோ வேல்பாரி நாவலை தழுவி எடுக்கக்கூடிய அந்த ஒரு திரைப்படத்தில் நடிகர் அஜித்தை வச்சு தான் படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த வேல்பாரி நாவலை நான் வந்துட்டு எழுதும் போதே அஜித் தான் என் மனசுல வந்தது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வேல்பாரி நாவலை நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் உலகநாயகன் கமலஹாசன் ரெண்டு பேருமே முக்கியமான கேரக்டர் பிளே பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. கூடிய சீக்கிரமே அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகுமா. இருந்தாலுமே இந்தியன் பாகம் இரண்டு மூலியமா அடி வாங்கிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த தோல்வியை தொடர்ந்து உலகநாயகன் கமலஹாசன் ஒத்துக்குவாரா இந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்பி இருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானா மட்டும்தான் நம்மளாலேயே உறுதி பண்ண முடியும். ஸோ வேல்பாரி நாவலை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கூலி திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் கமலஹாசன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டாரை தனியாகவும் நம்ம உலகநாயகனை தனியாகவும் கிடையாது, ரெண்டு பேரையும் இணைச்சு ஒரு கூட்டணியான திரைப்படம் வந்துட்டு உருவாக்க போறாராம். அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கூடிய சீக்கிரமே வெளியாகும் அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தை கமலோட ஆர்கேஎஃப்ஐ தயாரிப்பு நிறுவனமும் ரெட் ஜெயிண்ட் மூவி நிறுவனமும் சேர்ந்து தான் தயாரிக்க போறாங்களாம். கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு மேல பட்ஜெட் வந்துட்டு ஒதுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவி நிறுவனத்தோட சிஇஓவா நம்ம இன்பநிதி, அதாவது நம்ம உதயநிதியோட பையன் இருக்கார்ல இன்பநிதி, அவர் ஆக போறாராம். ஸோ அதுவும் அவரோட முதல் படமே ரஜினி, கமல், லோகேஷ் இவங்களோட கோம்போல தான் தயாரிக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.